தமிழகத்தில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு உரிமை உள்ளதாக பாரதிய ஜனதா தேசிய செயலாளர் ஹெச். ராஜா கூறியுள்ளார். சென்னை திருவொற்றியூரில் நடந்த பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், விவசாயிகளுக்காக மத்திய அரசு பயிர் காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்ததாகவும் அந்த திட்டத்தில் தமிழக விவசாயிகளை சேர்க்க அரசு முன்வரவில்லை என்றும் தெரிவித்தார். பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்று 144 தடை உத்தரவு போட்டாலும் கட்சிகள் தடையை மீறி பொதுக்கூட்டம் நடத்துவது போன்று ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றம் தடை விதித்திருந்தாலும் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவதில் தவறில்லை என்றும் ராஜா கூறினார்.
தடையை மீறி செஞ்சாலும் தப்பே கிடையாது. ஏனென்றால் இப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு அனுமதி கிடையாது, 144 தடை போட்டிருக்கோங்கிறாங்க. மீறுறோமா இல்லையா? ஆகவே நம்ம உரிமைகளில் அதனுடைய உறுதிப்பாட்டை காட்டுறதுக்காக எந்த சட்டத்தையும் மீறுவதிலே தவறில்லை. ப்ரொவைடட் அதுக்கான தண்டனையை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கணும். தயார்.